Hello friends, welcome to Sakthi land promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நாகர்கோயில் மத்தியில் ஒரு 3 வீட்டு மனைகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனைகள் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு Nagercoil Hindu College. இந்த ஹிந்து காலேஜுக்கு நேர் முன்னால், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செந்தூரா நகரம்பாங்க. இந்த செந்தூரா நகரில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு 12 சென்ட் ஃப்ளாட்டு. அதை பார்த்தீங்கன்னா அவங்க நீங்கள் 12 சென்ட் லேண்டை மொத்தமாக நீங்கள் எடுக்கணும்னா எடுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இதில் வந்து 2.5 சென்ட் போதும், இல்லைன்னா 3.5 சென்ட் போதும், இல்லை 4 சென்ட் போதும் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அப்படி ஃப்ளாட் வாய்ஸாக நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இந்த 12.5 சென்ட்டை அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு 4 சென்ட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட், அப்புறம் ஒரு 3.5 சென்ட் அப்படின்ட்டு அவங்க ஃப்ளாட் விதமாக பிரித்து போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளாட்டுமே உங்களுக்கு வந்துட்டு வடக்கு நார்த்து ஃபேஸிங், வடக்கு முகம் பார்த்து தான் வரும். ஃபஸ்ட்டு ஃப்ளாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கும் வடக்கும் பார்த்து வரும். நல்ல அருமையான ஃப்ளாட் தான். மொதல் ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 சென்ட்டு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னால் பாதை வந்துட்டு உங்களுக்கு 18 அடி பாதை. அப்புறம் இந்த செந்தூரா நகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 16 அடி அண்டு 12 அடி அப்படின்னு சுருங்கி விரிஞ்சு வரும் செந்தூரா நகர் தெரு. ஸோ இது நம்ம ஃப்ளாட் இருக்கிற இடமும் செந்தூரா நகரில் தான் இருக்குது. இப்போது இந்து காலேஜ் முன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் உங்களுக்கு ஃப்ளாட்டெல்லாம் அவ்வளோத்துக்கு அவைலபிளாக இருக்காது. ஏன்னா எப்போமோ இருக்கா வரும், வந்த உடனே போயிடும். ஸோ இப்போ நம்ம தற்சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃப்ளாட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த 3 ஃப்ளாட்டை நீங்கள் தனித்தனி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2.5 சென்ட், 3.5 சென்ட், 4 சென்ட் அப்படின்னு நீங்கள் எடுக்கலாம். இல்லை மொத்தமாக நீங்கள் எடுக்கிறதா இருந்தாச்சுன்னா தாராளமாக எடுக்கலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 13.5 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 13.5 லட்சம் கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நியாயமான விலை. அதாவது இந்த ஏரியாவில் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நியாயமாக மிக மிக நியாயமான விலையில தான் இது இந்த பிளாட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாருங்கள், இதை நீங்கள் மொத்தமாக எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு கணிசமாக அவங்க ரேட்டு குறைச்சி தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலேஜ் முன்னால் சொல்லியாச்சுன்னா சுற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான், எல்லாமே விஐபிஸ் இருக்க ஏரியா தான் இந்த செந்தூரா நகர். ஸோ அந்த செந்தூரா நகரில் தான் நம்மளுக்கு இன்றைக்கி 3 ஃப்ளாட்டு சேலுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் மொத்தமாக நீங்கள் எடுக்கணும்னாலும் இதை மொத்தமாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா தனித்தனி பிரித்து வாங்கினாலும் வாங்கலாம். முன்னால் பாதையை பாருங்கள், 18 அடி பாதை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செந்தூரா நகரை பொறுத்த வரைக்கும் பாதை சுருங்கி விரிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட இடத்துல தான் நம்ம ஃப்ளாட்டு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான ஃப்ளாட்ஸு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.